ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? தியாகம்னா என்னங்க? தன்னுடைய வாட்டர் பாட்டில் இருந்து அடுத்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதையே சில பேர் தியாகம்னு சொல்றாங்க. சில பேர் செய்யற தியாகம் உபயோகம் இல்லாம போயிருது. எதுதான் உண்மையான தியாகம்? நிகழ்ச்சியா பார்க்கலாம்.
மல்லிகா, மல்லிகா.
என்னங்க?
நம்ம பையன் வினோத் வேலைக்கு போகிறான். இன்னைக்கு தான் முதல் நாள். சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிட்டியா?
எல்லாம் முடிச்சாச்சு. காலை சாப்பாட்டையும் செஞ்சாச்சு. மத்தியான சாப்பாட்டை டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேங்க.
தண்ணியை பாட்டில் பிடிச்சி வச்சிட்டியா?
வச்சுட்டேங்க.
பரவாயில்லையே, 65 வயசு ஆனாலும் சின்ன பிள்ளை மாதிரி எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிட்டியே.
நமக்கு கல்யாணம் ஆனதே லேட்டு. இதில் வேற 3 பிள்ளைங்க நமக்கு பிறந்து கொஞ்ச நாட்கள்லேயே இறந்தும் போயிட்டாங்க. உபவாசம் இருந்து முழங்கால்லையே நின்று கிடைச்சவன் தான் வினோத். எனக்கு வயசு அதிகமானாலும் வினோத்துக்கு பணிவிட செய்யறதுல கொஞ்சம் கூட சளைக்க மாட்டேன். தேவன் எனக்கு கொடுத்த பொக்கிஷம்லாம் இவன்.
ஆனாலும் நீ இவனுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுக்குற. இவனை கவனிக்கிற கவனிப்பில் பைபிள் வாசிக்கிறது, ஜெபம் பண்ணுறது எல்லாத்தையும் குறைச்சிட்ட.
அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல.
அம்மா, அப்பா, நான் கிளம்புறேன்.
வினோத், கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிருக்க கூடாதா? நேரமாயிட்டுது.
அதெல்லாம் சரியான நேரத்திற்கு போயிடலாமா.
முதல் நாளும் பொழுதுமா கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் இல்லையா?
போகும்போது தொண தொணன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
சரி வினோத், சாப்பிடவா. சுட சுட இட்லி பண்ணி வச்சிருக்கேன்.
சாப்பிடலாம் நேரம் இல்லைம்மா.
வெறும் வயிற்றுல போகக்கூடாதுப்பா. 2 இட்லியாவது சாப்பிட்டுட்டு போப்பா.
இல்லைம்மா, நேரமே இல்லை. அவசர அவசரமாக இட்லி சாப்பிட முடியாது. நான் கிளம்புறேன். என் கூலிங் கிளாஸ் எங்க?
நீ தானே நேத்து போட்டுட்டு போன, எங்க வச்ச?
அதை தெரிஞ்சா நான் ஏன் உங்ககிட்ட கேட்க போறேன்?
மல்லிகா, நீ தேடி எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நேரமாகும்.
இந்தாடா, உன் கட்டில் மேல கிடக்குது.
அது அது வைக்க வேண்டிய இடத்துல வச்சா இப்படி தேட வேண்டாம்.
வழியை அடைச்சிக்கிட்டு நிற்காதீங்கம்மா, எனக்கு நேரம் ஆயிட்டு.
வினோத், ஹெல்மெட் எடுக்காம போறியே.
சொல்கிற நேரத்தில் எடுத்து கொடுத்துட்டோம் இல்லையா? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி பேசியே என்னை லேட்டாக போக வச்சிருவீங்க.
சரிப்பா, எப்பவும் போறது மாதிரி பைக்ல வேகமா போகாத, பார்த்து மெதுவா போ.
மெதுவாக போனால் நேரத்துக்கு போய் சேர முடியாதுமா.
அதான் சீக்கிரம் கிளம்பி போக சொன்னேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா?
பார்த்து போயிட்டு வாப்பா. வினோத் இந்நேரம் ஆபீஸுக்கு போய் சேர்ந்திருப்பான் இல்லையா? நான் வேணா அவனுக்கு ஒரு ஃபோன் போட்டு வேலையில ஜாயின் பண்ணியாச்சான்னு கேட்கவா?
அதெல்லாம் வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல அனாவசியமாக ஃபோன் போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது.
அதுவும் சரிதான். அப்பாடா, ஒரு வழியா நம்ம பையனும் வேலைக்கு வந்துட்டான். நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சு. இனிமே நமக்கு பண கஷ்டமே இருக்காது.
வினோத், வேலைக்கு சேர்ந்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி சொல்கிற.
நீங்க பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்தீங்க. உங்க சம்பளம் ஏதோ வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியா இருந்துச்சு.
அப்புறம் 60 வயசுல கம்பெனிக்காரே உங்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டான். பென்ஷனும் கிடையாது. அப்பப்ப வர்ற ப்ரூஃப் ரீடிங் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தள்ளாத வயசுல நீங்களும் ஓய்வெடுக்கலாம்.
பார்க்கலாம்.
என்னதான் கஷ்ட ஜீவனமானாலும் ஒரு பைசா கடன் வாங்காம காலத்தை கடத்திட்டோம்.
கடன் வாங்குறது பெருசு இல்லை, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்ல. எப்படி கொடுக்க முடியும் நம்மால்? அதான் கடன் வாங்கலை.
ஆனாலும் நம்ம பையன் வினோத்துக்கு நாம ஒரு குறை வைக்கலங்க.
அவன் ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டானா நீ உடனே உன் தேவைகளை குறைச்சிருவ. பண்டிகைக்கு உனக்கு புது சேலை வாங்க மாட்ட. கறி, மீன், முட்டை இது எல்லாத்தையும் ரொம்ப குறைவாக வாங்கிட்டு நீ கஞ்சை குடிச்சே வயிற்று நிரப்பிடுவ. அமைதியான தியாகம்.
நம்ம பிள்ளைக்கு நான் பண்றேன், இது என்னங்க தியாகம்?
சராசரி பொம்பளைங்களுக்கு இருக்கிற ஆசையெல்லாம் உனக்கும் இல்லாமலாம் இருக்கும். அது எல்லாத்தையும் அடக்கிட்டியே.
எல்லாத்துக்கும் விடிவு காலம் வந்துட்டு நம்ம பையனும் தலையெடுத்துட்டான், வேலைக்கும் வந்துட்டான்.
அவன் வாங்குகிற முதல் சம்பளத்தில் உனக்கு சேலை எடுக்கணும். கிழிஞ்ச சேலையை கட்டிட்டு யாராவது வீட்டுக்கு வந்துட்டா அந்த கிழிசலை மறைக்க நீ படுற பாடு எனக்கு தான் தெரியும். உனக்கு வாயில் புடவை 2 எடுக்கணும்.
அங்கனாப்படி என்ன வாழுதான், உங்களுக்கு இருக்கிறதே 2 பனியன், ரெண்டும் ஓட்ட பனியன்.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஓட்டை பனியன் நல்லா தான் இருக்குது.
அப்போ எதுக்கு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தா ஓடி போய் சட்டையை போட்டு அதை மறைக்கிறீங்க? புழுக்கத்துக்கு பனியனை கிழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியது தானே.
பிள்ளை வேலைக்கு வந்த உடனே உனக்கும் பேச்சு நக்கல் நையாண்டிலாம் வருது என்ன?
நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எனக்கு சேலை வாங்குறது முக்கியம் இல்லை. நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறேன். நீங்க வெளியே 2 இடத்துக்கு போயிட்டு வர்ற ஆளு. வெளியே போகும்போது கௌரவமா போயிட்டு வர வேண்டாமா? முதல்ல உங்களுக்கு சட்டை, பனியன், வேஷ்டி எடுக்கணுங்க.
போகிற பக்கம் பார்த்தா துணி எடுத்தே நம்ம பையன் சம்பளத்தை கரைச்சிரும் போல இருக்குது.
சரி, நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுங்க. நான் பக்கத்து வீட்டு திலகாக்கா கிட்ட நம்ம பையன் வேலைக்கு போன விஷயத்த சொல்லணும்.
சார்.
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும் இல்லையா? போய் கதவை திறந்து பாரு யாருன்னு.
நீங்க யாரு? யாரை பார்க்கணும்?
நான் SRS கம்பெனிலேருந்து வரேன். நான் அங்கே மேனேஜராக இருக்கிறேன்.
வாங்க, உள்ள வாங்க. ஏங்க, இவங்க நம்ம வினோத் கம்பெனில மேனேஜரா இருக்காங்களாம்.
சார் வாங்க உட்காருங்க.
சார், எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியலை.
என்ன சார்?
உங்கள் பையன் வேகமாக பைக் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. எங்கள் ஆஃபீஸ் முன்னால் உள்ள சிக்னலை பார்க்காம கிராஸ் பண்ண முயற்சி செஞ்சுருக்காங்க. எதிர்ப்புறத்துலேருந்து வந்த கார் உங்கள் பையன் மேலே மோதிருச்சு.
ஐயையோ, இயேசுவே, வினோத்துக்கு என்ன ஆச்சு சார்?
சார் வினோத் இப்போ எப்படி இருக்கான்?
எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க.
ஐயோ ஆண்டவரே!
சொல்லுங்கள் சார்.
உங்கள் பையன் ஸ்பாட்லேயே எல்லாம் முடிஞ்சிட்டு சார்.
சார் என்னாச்சு ஸ்பாட்டிலே? ஐயோ மல்லிகா,
ஆ ஆ.
ஐயோ மல்லிகா மயங்கிட்டாளே.
காரை ஓட்டிட்டு வந்தவர் ரொம்ப நல்லவர் சார். அவர் மேலே தப்பே இல்லை. ஆனாலும் நஷ்ட ஈடு தரேன்னு சொல்கிறாரு.
எங்கள் பையனே போயிட்டான், எங்களுக்கு ஒரு ஈடும் வேண்டாம்.
நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் தோழிகளே, வணக்கம். இதுதான் தியாகமா அப்படிங்கிற கதையை பார்த்தோம். இந்த தாய் தகப்பன் பிள்ளைய வந்து ரொம்ப நல்லா வளர்க்குறாங்க. ஆனால் தங்களுக்குன்னு எதுவுமே வைக்காமல் எல்லாம் பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு வளர்த்து கடைசியில் பிள்ளையும் இழந்து எல்லாற்றையும் இழந்து நிற்கிறாங்க. என்னமோ பிள்ளைக்கு செய்கிறது தியாகம் அப்படின்னு அவங்க நினச்சி செய்கிறாங்க. தங்களுக்குன்னு எதுவுமே வைக்கலை. இது பேர் தியாகமா அல்லது அறிவில்லாமல் செய்கிற விஷயமா? நம்ம அதை தியாகம்னு நினச்சி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோமே, இது பிள்ளைங்களை கெடுக்குமா? பிள்ளைங்களை ரொம்ப எதிர்பார்க்கிறோமா? பிள்ளைகளை சரியான வழியில் நம்ம நடத்துகிறோமா? இப்படி பல கேள்விகள் வருது இல்லையா? இதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த டிஸ்கஷனில் டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ரேச்சல் ஜெபசிங் வந்திருக்கிறாங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் ரேச்சல் ஜெபசிங்.
வணக்கம்க்கா.
எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். இதுதான் தியாகமா அப்படிங்கிற கதையை நம்ம பார்த்தோம் இல்லையா? இதில் இந்த பேரண்ட்ஸு அந்த பிள்ளையை வளர்க்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதில் அந்த பையனை எடுத்துக்கிட்டால் வினோத் வந்து அவங்க ஃபேமிலியில் 4வது பையனாக பிறக்கிறான். அவங்களுக்கு முதல் 3 குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க பிறந்து இறந்துருச்சு. இந்த பையனை தவம் இருந்து ஃபாஸ்ட் பண்ணி தான் கடவுள்கிட்ட கேட்டு என்ன செய்றாங்க, ஒரு பரிசாக பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அந்த பையன்கிட்ட வந்து ரொம்ப அதிக பாசத்தை அதிக அக்கறையை காட்டி வளர்த்ததுனால இவன்கிட்ட ஒரு தாழ்மை இல்லை, ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை, பெற்றோருக்கு விட்டு கொடுக்கணும், பெற்றோருடைய வயசில் மூத்தவங்க அவங்கள பற்றி பொருட்படுத்தலை, உதாசீனப்படுத்துகிறான், அலட்சியப்படுத்துகிறான். அவங்க அம்மா வந்து வேலைக்கு போகிறான், பட்டு அதுக்குரிய எந்த விதமான ஆயத்தமும் என்ன செய்யலை, பண்ணவே இல்லை, பிளான் பண்ணலை. முதல் நாள் வெரி ஃபர்ஸ்ட் டே என்ன செய்கிறான், அவன் வந்து வேலைக்கு கிளம்பி போகிறான். போகும்போது அவனுடைய கூலிங் கிளாஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு ஆள், அவங்க அம்மா தான் எடுத்து எங்கேன்னு கேட்குறான். அவங்க அம்மா ஓடி போய் என்ன செய்கிறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. ஹெல்மெட்டை போடாமல் போகிறான், ஹெல்மெட்டை போட்டுட்டு போடா அப்படின்னு சொன்னால் அவங்க அம்மா வந்து ஹெல்மெட்டையும் எடுத்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னால் அதுவும் சாப்பிடவும் இல்லை. மத்தியானம் லஞ்ச் பேக்குலாம் பேக் பண்ணி தண்ணி பாட்டில் எல்லாம் பிடிச்சி வச்சு தாயும் தகப்பனும் அவனுக்கு ரொம்ப என்ன செய்கிறாங்க, தொண்டு செய்கிறாங்க. எந்த ஒரு பிள்ளையுமே 5இல் வளையாதது 50இல் வளையாது. சின்ன வயசுல என்ன செஞ்சிருக்கணும், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். அவன் வேலைக்கு போகும்போதும் அவனை என்ன செய்யலை, ஒரு ப்ரேயர் பண்ணி தாயும் தகப்பனும் கடவுள்கிட்ட கஷ்டப்பட்டு 3 பிள்ளைங்க இறந்தது பிறகு வாங்கியிருக்காங்க. ஆனால் அவனை ப்ரேயர் பண்ணி என்ன செய்யலை, அனுப்பலை.
ஆமாம்.
அப்படிதான் அந்த பையனுடையது. அவன்கிட்ட ஒரு எதையுமே அம்மா அப்பாட்ட ரிக்வஸ்ட் பண்ணணும், ப்ளீஸ் பண்ணி கேட்கணும், அம்மா கொஞ்சம் அதை எடுத்து தந்துருங்க, அந்த மாதிரி ஒரு மனநிலையே அவன்கிட்ட இல்லை.
கடவுள் பக்தியும் அவனுக்கு ஊட்டின மாதிரி தெரியல. பைபிளை வாசி, ஜெபம் பண்ணு, அப்படி எந்த ஹேபிட்டுமே அவனுக்கு இல்லை.
ஆமாம். பெற்றோர் வந்து இதில் ரொம்ப என்ன செஞ்சுருக்காங்க, அவனுக்கு தங்கிட்ட இருக்கிறது எல்லாற்றையுமே என்ன செஞ்சுருக்காங்க, மகனுக்காக மகனுக்காக கொடுத்துட்டு கடைசியில் இவங்ககிட்ட ஒன்றுமே இப்போ இல்லை. அவர் ஏதோ ஒரு ப்ரூஃப் ரீட் பண்ணி அதுலேருந்து வர்றதை வச்சு தான் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கடன் பாரம் மட்டும் இல்லை. மகனை படிக்க வச்சிருக்காங்க. மகன் படித்து ஆளாகி நம்மளை காப்பாற்றுவான் அப்படிங்கிற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு பைபிளில் என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்ம ஏலி வந்து அவருடைய பிள்ளைகளை என்ன செய்யலை, சரியான முறைப்படி வளர்க்கலை. அதனால அவர் வந்து சீலோவில் ஆசரிப்பு கூடாரத்தில் ஏலி பணிவிடை ஆசாரிய ஊழியம் செய்துட்டு இருக்காரு. செய்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் அங்கே அவங்க பலியிடுற கறிகளெல்லாம் என்ன செய்றாங்க, எடுத்துக்கிட்டுறாங்க. அந்த கொழுப்பை தகனிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே எனக்கு வந்து கறியை குடு குடுன்னு ஓப்னி பினகாசுடைய ஆட்கள் வந்து கேட்குறாங்க.
எடுக்கிறாங்க.
இதை நாங்கள் முதல்ல பலியிட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் கூட அதிகாரம் பண்ணி இப்போ குடு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. ஒரு கர்த்தருடைய மனுஷனை வந்து ஏலியை வந்து என்ன செய்கிறாரு, எச்சரிக்கிறாரு. நீ வந்து என்னை விட உன் மகன்கள் மேலே அதிகமாக என்ன செஞ்சிருக்க, மரியாதை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. ஏலியும் ஒரு இடத்துல என்ன செய்கிறாரு, மகன்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாரு. ஆனால் அந்த ஓப்னி பினகாசும் தகப்பண்டி சொல்ல கேட்கல. ஏலியாலையும் அது என்ன செய்யலை, முடியலை. அப்போ அவங்களுடைய சீலோவில் வந்து கர்த்தருடைய பெலிஸ்தர்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யுத்தம் நடக்குது. கடவுள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. அந்த யுத்தத்தில் கர்த்தருடைய பெட்டியும் பிடிபட்டு போயிருது, ஓப்னி பினகாசும் இறந்து போயிடுறாங்க.
பிள்ளைகளும் இறந்து போயிடுறாங்க.
இந்த செய்தியை ஒருத்தன் ஓடி வந்து என்ன செய்றாரு, ஏலிகிட்ட சொல்கிறாரு. அந்த கர்த்தருடைய பெட்டி பிடிபட்டு போயிட்டுன்ற செய்தியை கேட்டோடனே ஏலி அவர் உட்கார்ந்திருந்த ஆசனத்துலேருந்து மல்லாக்கா விழுந்து என்ன செஞ்சுறாரு, பிடரி முறிந்து இறந்து போயிடுறாரு. அவருடைய அந்த பினகாசுடைய மனைவி அப்போ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இஸ்ரவேலின் மகிமை விட்டு போயிற்று அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இக்கபோத் அப்படின்னு என்ன செய்றாங்க, பேர் வைக்கிறாங்க. அப்போ தேவனுடைய மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று.
நீங்கிச்சு.
அப்போ ஒரு தேசத்துக்கே ஆசாரிய ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு அவருடைய கடவுளும் என்ன செஞ்சிடறாரு, இனிமேல் உனக்கு நித்திய நியமமாக நான் உனக்கு இந்த ஆசாரிய ஊழியத்தை கொடுத்துருந்தேன் உன்னுடைய குடும்ப வாரிசுக்கு, அதையே என்ன செஞ்சிடறாரு, பிரேக் பண்ணி இனிமேல் அந்த ஆசாரிய ஊழியம் உன் தலைமுறையில் என்ன செய்யாது, தொடராது. என் மனதுக்கு பிரியமான இன்னொருத்தனை என்ன செய்ய போறேன்னா ஆசாரிய ஊழியத்துக்கு தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு யாராவது சாமுவேல் அப்படின்னு என்ன செய்றாங்க, வராங்க. நித்திய நியமத்தை கூட என்ன செய்ய முடியலை, காப்பாற்றிக்க முடியலை. இந்த ஏலி எப்படி பிள்ளைங்களை வளர்த்தாரோ அதே மாதிரி இந்த குடும்பத்துலேயும் இந்த பையன் என்ன செய்றான், வளர்ந்து கடைசியில் அவனுடைய முடிவு எப்படி இருக்குது, ரொம்ப பரிதாபமான முடிவு. அவன் வந்து போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆகி என்ன செஞ்சிடறான், இறந்து போயிடுறான். நம்மளும் அதனால் நம்முடைய பிள்ளைங்களை வளர்க்கும்போது ரொம்ப கவனமாக வளர்க்க வேண்டியிருக்குது. பிள்ளைங்களுக்கு அளவுக்கு அதிகமாக என்ன செய்யக்கூடாது, செல்லம் கொடுக்கக்கூடாது. இப்போ எல்லா வீடுகள்லையுமே ஒரு பிள்ளை அல்லது ரெண்டு பிள்ளைன்னா வச்சுருக்காங்க. அதனால் எந்த பெற்றோருமே பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு முன் வரலை. அவங்க இஷ்டத்தில் அவங்க போன போக்குப்படி இருக்கட்டும். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களை அடித்தாலும் அடிக்கக்கூடாது என் பிள்ளைய, நாங்களே ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வளர்க்குறோம், அந்த நிலைமையில இருக்கிறாங்க. அதனால் இது வந்து அவங்க பெற்றோர் அந்த பையனுக்கு செய்தது வந்து தியாகம் இல்லை, அவங்களுடைய அறியாமையை தான் இது என்ன செய்யுது, வெளிப்படுத்துது. ரெண்டாவது அவங்களுடைய காலகட்டத்தில் கொஞ்சம் கூட சேவிங்ஸும் என்ன செய்யலை, பண்ணலை. எந்த அவங்க கிழிஞ்ச சாரியை கட்டியிருக்காங்க, அவரும் என்ன செஞ்சிருக்காரு, ரொம்ப கிழிஞ்ச பனியனை போட்டிருக்காரு. மகன் வேலைக்கு போனோடனே அவங்க பெற்றோர் அதை தான் பேசிட்டு இருக்காங்க, முதல்ல உனக்கு 2 வாயில் புடவை எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, ஹஸ்பண்ட் சொல்றாரு. ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க நானாவது வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறேன், நீங்க வெளியே போறீங்க, அதனால உங்களுக்கு தான் வேஷ்டி சட்டை பனியன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அதுக்குள்ளே என்ன செஞ்சிருக்கு, விபத்து நடந்தது தெரியாமலே இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அதனால இவங்க செய்தது தியாகமே இல்லை.
அவங்களுக்குன்னு ஒண்ணுமே இல்லை, கையிலையும் ஒன்றும் இல்லை.
ஆமா, இதனால நம்ம வந்து நம்முடைய நேயர்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, நம்ம வாழ்க்கையை நமக்காகவும் என்ன செய்யணும், பிள்ளைங்களுக்காகவே முழுவதையும் தியாகம் பண்ணாமல் நமக்காகவும் என்ன செய்யணும், வாழணும். இப்போ நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க என்ன செய்யணும், தன் கையே தனக்கு உதவி. அதை எல்லா பெற்றோரும் கண்டிப்பாக அறிஞ்சிருந்து நம்முடைய வாழ்க்கையில பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்கவே கூடாது. நமக்கு வேண்டியதை நாமளே என்ன செய்யணும், சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஆமாம். ஆமாம். ம் ம். சரி, அப்போ பிள்ளைங்களை அவங்க ரொம்ப நம்பி அவன் எல்லாம் செய்வான் நமக்குன்னு சொல்லிட்டு தனக்குன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு பேசிக் நெசசிட்டியை கூட அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் அவனுக்காக வாழ்கிறாங்க. கடைசியில் எல்லாம் போய் ஒன்றும் இல்லாத வழியில் நிற்கிறாங்க. ஸோ இதில் இருந்து நம்ம படிச்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிள்ளைகளை ரொம்ப இது பண்ணாதீங்க. அப்புறம் பிள்ளைகள் வளர்க்கிற வளர்ப்பை பற்றியும் நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம். இப்போ ஆமாம், பிள்ளைங்களை வந்து வளர்க்குறதுக்கு நமக்கு பைபிளில் வந்து நிறையா வசனங்கள் வந்து இருக்குது. பிள்ளையை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான் அப்படின்னு இருக்கு. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். ஆனால் அவன்கிட்ட அன்பாக இருக்கிறவன் அவனை என்ன செய்றான், தண்டிக்கிறான். நம்ம பிள்ளைங்களை தண்டிச்சா தப்பு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் பிள்ளைங்களை தண்டித்து கொட்டி வளர்க்குற பிள்ளைங்க கண்டிப்பாக எதிர்காலத்தில் என்ன செய்யும், நன்றாக இருக்கும். அவனை பிரம்பினால் அடிக்கிறதுனால் அவன் சாகான் அப்படின்னு நீதிமொழிகளில் என்ன செய்யுது இருக்குது. நீ அவனை பிரம்பினால் அடிக்கிறதினால் அவன் ஆத்மாவை பாதாளத்துக்கு தப்பு வைப்பாய். அவன் ஒரு கடைசியில் அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவனை சின்னதுல என்ன செய்யணும், அடித்து வளர்க்கணும்.
பொறுப்போட வளர்க்கணும். ம் ம் ம்.
முருங்கையை ஒடிச்சு வளரு, பிள்ளைய அடித்து வளரு அப்படின்னு ஒரு பழமொழியும் நம்ம தமிழில் இருக்குது.
அடிச்சு.
அதே மாதிரி பிள்ளைகளை வந்து நம்ம என்ன செய்யணும், நல்ல கண்டிதத்தோடு என்ன செய்யணும், வளர்க்கணும். இப்போ எனக்கெலாம் எங்கள் அம்மாலாம் என்னைய வந்து ரொம்ப சின்னதுலேருந்தே பொறுப்புணர்வோடு வளர்த்தாங்க. சின்னதுலேயே நாங்கள் இருக்கும்போது என்னைய ரொம்ப சிக்காக இருந்தாங்க அம்மா. அதனால் என் தம்பி பிறந்த உடனே ரொம்ப எப்போ மறிச்சு போவாங்கங்கிற சூழ்நிலையில தான் இருந்தாங்க. ஒரு ஊரில் ஒரு துக்கமணி அடித்த உடனே கூட எங்கள் அம்மா தான் மறிச்சிட்டாங்கன்னு எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவு சுகவீனமானவங்க இருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் என்கிட்ட சொல்லுவாங்க, உன்னைய நான் எப்படி திருமணம் செஞ்சு வச்சேனோ அதே மாதிரி நீ உன் தங்கச்சியை பார்த்துக்கணும், எனக்கு நமக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ பேங்க்கில் இவ்வளோ லோன் இருக்குது, ஜுவல் லோன் இருக்குது, அதெல்லாம் சொல்லி நான் எனக்கு ஒரு ஆபத்துனா அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தேவையானதெல்லாம் இருக்கும், நீ செய்யணும், அந்த தம்பிமார்கையும் நீ கவனிச்சுக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி என்ன செஞ்சாங்க, வளர்த்தாங்க. ஒரு பிரச்சனை எதுனாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதனால எனக்கு என் குடும்பத்தின் மேலே ஒரு பாரம், பொறுப்பு, அதை வந்து என்னுடைய அம்மா எனக்கு ஊட்டி வளர்த்தாங்க. இப்போ நிறைய பேர் பொறுப்பு இல்லாத பிள்ளைங்களாம் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வயசுக்கு பிறகு பிள்ளைங்க வந்து என்ன செய்றாங்க, அவங்களே ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேன்டீனில் போய் வேலை பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு புக் ஸ்டாலில் வேலை பார்க்காங்க. அதில் ஏர்ன் பண்ணி அந்த பணத்தை வச்சு தான் என்ன செய்றாங்க, அவங்க ஃபீஸ் கட்டி என்ன செய்றாங்க, படிக்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டிலேருந்து போகிற பிள்ளைங்க கூட அங்கே போய் வேலை செஞ்சு அவங்களே ஃபீஸ் கட்டி படித்து கஷ்டப்பட்டு என்ன செய்றாங்க, முன்னேறாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து எந்த விதத்துலையும் பெற்றோர் என்ன செய்யலை, குறையே வைக்கல. அவங்க கிழிஞ்ச சேலையை கட்டிக்கிட்டு அவனுக்கு நல்ல பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, கூலிங் கிளாஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஒரு ரிச்சாக என்ன செஞ்சுருக்காங்க, அவனை வளர்த்துருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி தப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நம்ம பிள்ளைங்கள வந்து இண்டிபெண்ட்டாக இருக்க விடணும். இனிமே அவங்க வந்து தான் தன்னுடைய வேலைகளை செய்யணும் முதல்ல. அதுக்கப்புறம் வீட்டிலையும் அவங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்து செய்ய வைக்கணும். அதுக்கப்புறம் ஈவன் இந்த ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில் கூட அவங்களுக்கு சொல்லணும், நம்ம வீட்டில் இவ்வளோ தான் ரூபா இருக்குது, இதுக்குள்ளே நம்ம எப்படி செய்யணும், அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் வேணும். அவங்கள வந்து சின்ன பேபிஸ் மாதிரி வாயில் கொடுத்துட்டு அதை பண்ணி அப்படி செய்யாமல் எல்லாமே அவங்களும் தனித்துவமாக திங்க் பண்ணி அவங்க கூட டிசிஷன் சொல்கிறப்ப நம்ம ஏற்றுக்கிற மாதிரி ஒரு பெரிய பையனை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணணும். அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு பொறுப்பும் வரும். இல்லாட்டி நம்ம சின்ன பிள்ளைங்கிற மாதிரியே தான் இருக்கும். They take the parents for granted இல்லையா? ஸோ அவங்கள எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ அவங்க வேலையை அவங்கள செய்ய விடுறதில்ல. பெற்றோர் வந்து பல் விளக்கணுன்னா கூட பேஸ்ட்டில் என்ன செய்கிறாங்க, பேஸ்ட் வச்சு கொடுத்து பிள்ளை கையில் கொண்டு கொடுக்குறாங்க. காஃபியையும் இருக்கிற இடத்துல கொண்டு கொடுக்குறாங்க. அதையும் குடிச்சு முடிச்ச உடனே என்ன செய்கிறாங்க, பக்கத்துலேயே நின்று வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் ஒரு பக்கத்து வீட்டிலலாம் ஒருத்தர் உண்டு. அவர் வந்து வயசானவர் தான். ஆனால் அவங்க வீட்டில் உள்ள தேங்காயெல்லாம் அவரே கஷ்டப்பட்டு என்ன செய்வார், உரிப்பார். நான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் யோசிப்பேன், ஏன் அவருக்கு மகன் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அந்த பிள்ளைங்களை என்ன செய்ய சொன்னானே, உரிக்க சொன்னானே, இவர் கஷ்டப்பட்டு அதை என்ன செய்றாரு, உரிக்கிறாரு. ஆக மொத்தத்தில் பிள்ளைங்களை வேலை செய்ய விடாமலே அப்படி என்ன செய்றாங்க, வளர்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பண விஷயத்துலையும் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யாது, கஷ்டமே நல்ல வீட்டில் கஷ்டமாக தான் இருக்கும்.
தெரியாது, தெரியாது.
இப்போ எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து இது ஒரு நம்ம சமுதாயத்தில் ஒரு பந்தா காட்டுறதுக்காக கடன் வாங்கி லோன் போட்டு பிள்ளைங்களுக்கு என்ன செய்கிறாங்க, வண்டி வாங்கி அவங்க வீட்டில் சாப்பிட்றது கூட கஷ்டமான நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு உடனே ஒரு வண்டியை, ஒரு +2 முடிச்சிட்டானா வண்டியை வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு பண கஷ்டமே தெரியாமல் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்முடைய கலாச்சாரம் அந்த அளவுக்கு என்ன செஞ்சிட்டு வளர்ந்துட்டு இருக்குது,
இன்னொன்று, இந்த இடத்துல நம்ம வந்து பிள்ளைகளை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமலே அவங்க இருக்கிறாங்க. இவங்க பண்ணுற தியாகத்தை தியாகம்னு சொல்கிறாங்க, நான் இதை தியாகம்னே அதை எடுக்கலை. அது பிள்ளைங்களுக்கு தெரியணும்ல, இவ்வளவுதான் நம்மகிட்ட பணம் இருக்குது, முடியுமா, அப்ப என்ன செய்யலாம், சரி அப்போ பைக்கு லோனில் வாங்குவோமா, வாங்கலாம். அப்போ அந்த லோனை எப்படி அடைக்க, மாதம் நம்மகிட்ட இவ்வளோதான் வருது, எப்படி அடைக்கலாம், ஸோ அதுக்கு என்ன வழி நீ சொல்லு சொல்லு.
ம். அதெல்லாம்
அப்போ அவன் என்ன சொல்றான், நாளைக்கு வேலைக்கு வந்து நான் அடைக்கிறேன், அந்த இது பண்ணுறேன், அது வரைக்கும் நம்ம இது பண்ணுவோம், சரி அப்படி பண்ணுவோம் அப்படி அவனையும் அந்த கலந்துரையாடலில் வந்து அவனையும் இன்வால்வ் பண்ணி அவனும் சஜஷன் கொடுக்கட்டும்.
அப்படின்னு பெற்றோரும்
சரி, அப்போ அவனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கும், ஓஹோ நம்ம இப்படி தான் வந்திருக்கோம், சும்மா இஷ்டத்துக்கு நம்ம. அப்போ அவன் நாளைக்கு வண்டி ஓட்டுறப்பே ஒரு பொறுப்போட ஓட்டுவான், இஷ்டத்துக்கு போக மாட்டான் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஒவ்வொரு தடவை பெட்ரோல் போடப்பையும் யோசிப்பான், ம் ம் கஷ்டப்பட்டு வருது, இந்த இடத்துக்கு போகணுமா, இப்படி பண்ணணுமா, இப்போ பைக் எடுக்கணுமா, அந்த எண்ணம் வரும்.
அது இந்த பணம் நமக்கு கஷ்டப்பட்டு வருது, அம்மா அப்பாட்ட போய் கேட்கணுமே அப்படிங்கிறதெல்லாம் வரும்.
ம்
அதனால் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அந்த பொறுப்புணர்வுகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒவ்வொரு பெற்றோரும் வந்து பிள்ளைங்கிட்ட கேட்கணும், நம்மகிட்ட இந்த கடன்கள்லாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதை நம்ம எப்படி என்ன செய்யறது, சரிப்படுத்துறது அப்படின்னு பிள்ளைங்கக்கிட்ட கேட்கணும். ஆனால் சில பெற்றோர் என்ன செஞ்சிடறாங்க, நமக்கு கடன் இருக்கிறது தெரிஞ்சால் மகன் கஷ்டப்படுவான் அப்படின்னு அதை மறைச்சு மறைச்சு என்ன செஞ்சிடறாங்க, வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் பிள்ளைக்கு வந்து என்ன இருக்குது, நம்ம குடும்பம் எப்படி நடக்குது, நம்முடைய தகப்பனுக்கு என்ன வருமானம், அது கூட என்ன செய்யுது தெரியாமல் போயிடுது.
ம் தெரியல. ம் ம்
அதே மாதிரி தன்னுடைய தங்கைகள் இருந்தால் அல்லது அக்காமார் இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கும் நம்முடைய பொறுப்பு இருக்குது, அதை என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்களுக்கு நம்மளும் சம்பாதிச்சு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சின்னதிலே சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோரே முழுசும் தியாகம் பண்ணிட்டா பிள்ளைங்களுக்கு என்ன செய்யாது, அந்த பொறுப்புணர்வு வராது.
வராது. ம். இல்லை, பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு இவங்க செய்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பிள்ளைங்க மனசு கஷ்டப்படாமலே இவங்கள மன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு இவங்க கையில் பணம் இல்லாமல் அவங்கக்கிட்ட போய் நிற்கிறது எவ்வளவு ஒரு மோசமான சுச்சுவேஷன்.
கஷ்டம்.
அந்த சுச்சுவேஷனையும் நம்ம அவாய்ட் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அப்போ நமக்குன்னு ஒன்று வைக்கணும். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக.
தனக்குன்னு, தனக்கு பின் தான் தானம்பாங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதனால இவங்க இந்த பெற்றோர் வந்து இவங்க என்ன செய்யவில்லை, கொஞ்சம் கூட சேவிங்ஸ் பண்ணலை. அதனால் முதல்ல இருந்தே தங்களுக்கு இப்போ இதில் வந்து நிறைய ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தவங்க இந்த கதையில் வர்றாரு, ப்ரைவேட்டில் தான் வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் தான் என்ன செஞ்சுருக்கோம், கிடச்சிருக்கும். அப்போ ஆரம்பத்தில் இருந்தே ஒரு அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற போல் சின்ன அமௌண்ட்டை என்ன செஞ்சுருக்கலாம், பென்ஷன் ஸ்கீம் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குது.
ஒரு ஸ்கீம் ஏதாவது எடுத்திருக்கலாம். ம் ம் ம்
அதில் என்ன செஞ்சுருந்துருக்கலாம், சேர்த்துருந்தா இவங்க என்ன சேமிச்சாங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மாதம் ஒரு 2000மோ 3000மோ அந்த அளவுக்கு கிடைச்சா கூட இவங்க சாப்பாட்டு செலவுக்கு அந்த மாதிரிக்கு இவங்களுக்கு போதும்.
ம் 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 ம்
இப்போ அந்த வருமானம் கூட அவங்களுக்கு இல்லை.
இல்லை.
இப்போ நிறையா கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க பென்ஷனர்ஸ் கூட என்ன பண்ணுறாங்க, தங்களுக்கு கிடைச்ச பென்ஷன் பணம் முழுசையும் பிள்ளைங்க வீடு வாங்குறதுக்காக, கார் வாங்குறதுக்காக என்ன செஞ்சிடறாங்க, முழுசையும் கொடுத்துட்றாங்க.
ம் ம் கொடுத்துட்றாங்க. ம்
கொடுத்துட்டு அப்புறம் கேட்டால் என் மகன் கஷ்டப்படுறான், அதனால் அவன் சென்னையில் நல்லா வசதியாக வாழணுங்கிறதுக்காக எங்களோட பென்ஷன் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே என்ன செஞ்சுட்டோம், நாங்கள் என் மகனுக்கு நாங்கள் ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டோம், கார் வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ எங்களுக்கு தேவை, எங்கள் தேவைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, யோசித்து யோசித்து செலவழிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம். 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 அத ஒரு தியாகம்னு வேற நினைக்கிறோம்.
அதை ஆமாம், அதை அவங்க ஒரு பெரிய தியாகம் பண்ணிட்டோம் நம்ம பிள்ளைங்களுக்காக அப்படின்னு நம்ம பெற்றோர் நினைக்கிறோம்.
ம். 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 ம்.
ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது தியாகமே இல்லை, அவன் நம்ம அம்மா அப்பா செஞ்சுருக்காங்க நமக்கு தியாகம் அப்படின்னு கூட அவங்க என்ன செய்யறதில்ல, மதிக்கிறதே இல்லை.
ம். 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 ம்.
கொஞ்சம் இவங்களுடைய முதுமை பருவத்தில் அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிடறாங்க, அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க, உதாசீனப்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க.
ம். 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 ம்.
இவங்க செய்த நன்றிகளை அவங்க யாருமே என்ன செய்யறதில்ல, நினச்சி கூட பார்க்கறதில்ல.
ம். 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 பார்க்கறதில்ல. ம். ம்.
அதனால் பெற்றோர்கள் தான் இதில் என்ன செய்ய வேண்டியிருக்கு, ரொம்ப கவனமாக தங்களுடைய வாழ்க்கைக்காக திட்டமிட்டு சேமித்து ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கு.
ம். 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 ம்.
ரெண்டாவது, கடவுளுடைய துணையோடு தேவ பக்தியோடு.
ம்.
இந்த பையன் வந்து ஒரு ஜெபம் கூட பண்ணாமல் என்ன செஞ்சுட்டாங்க, அனுப்பிட்டாங்க.
ம். போறான். ம். ம்.
அவனுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணிட்டு போடா அப்படிங்கிறத அவங்க பெற்றோர் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த சம்பவத்தில் செய்ய மறந்துட்டாங்க.
ம். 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 இல்ல, இல்ல. ஆமா. ம். சரி. அப்புறம் தியாகம் தியாகம் நம்ம பேசிட்டே இருக்கிறோம். தியாகம்னா என்ன?
தியாகம்னா நம்முடைய தேவைகளை குறைத்து, நம்முடைய தேவைகளுக்கு மீறி தேவைகளை நம்ம குறைச்சிட்டு அது மற்றவங்களுக்கு கொடுக்குறது.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு வந்து ஒரு 100 ரூபா தான் இருக்குது, ஆனால் என் மகன் வந்து இன்றைக்கி பெட்ரோல் போட வேணும்னு கேட்குறான்.
ம். ம். ம்.
நான் ஒன்று என்னுடைய இன்னைக்குரிய சமையலுக்குரிய தேவைகளெல்லாம் சரி நம்ம கஞ்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறேன், அவனுக்கு கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம தியாகம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
தியாகம் வந்து நம்முடைய பொருட்களில் தியாகம் செய்யலாம், திறமைகளை தியாகம் செய்யலாம். இதை மாதிரி தியாகங்களை வந்து நம்ம தியாகம் பண்ணலாம். ஆனால் பிள்ளைங்களுக்கு தியாகம் பண்ணும்போது நம்மையும் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனித்து நம்முடைய தேவைகளையும் ஒரு பக்கம் என்ன செய்யணும், சேமித்து வச்சு தியாகம் பண்ணணும்.
ம். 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 ம்.
முழுசையும் என்ன செஞ்சிடக்கூடாது, தியாகம் பண்ணிடக்கூடாது.
ம். எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், நம்மளுடைய பொறுப்புகளை நம்ம எப்படி நிறைவேற்றணும், இது மாதிரி நமக்குரிய காரியங்களை நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி. நன்றி. தோழியரே, கலந்துரையாடலை கேட்டிங்களா? இந்த கதையோட தலைப்பு இதுதான் தியாகமா. தியாகம் அப்படிங்கிற வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை. ஆனால் இப்போ நம்ம எல்லா சின்ன விஷயத்துக்கும் தியாகம் தியாகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி தியாகம்னா என்ன? அடுத்தவங்களுடைய நன்மைக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கறது தான் தியாகம். அப்போ உயிர்னா நம்ம என்ன உயிரை கொடுக்க முடியாது இல்லையா? உயிர்னா ரொம்ப ப்ரெஷியஸ். ஸோ ரொம்ப நமக்குரிய ரொம்ப ப்ரெஷியஸ் திங்கை அடுத்தவங்களுடைய நன்மைக்காக நம்ம கொடுக்கறது தான் தியாகம். அப்போது இந்த கதையில் பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய நன்மைக்காக இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? ஆக்சுவலி பிள்ளைகளையும் கெடுத்து தங்களுக்கும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிக்கிறாங்க. ஸோ இது தியாகமே இல்லை. நல்லா யோசிச்சு பார்ப்போம். நம்ம யாருக்காவது எதுக்காவது தியாகம் பண்ணியிருக்கிறோமா? அடுத்தவர்களுடைய நன்மையை கருதி நமக்கு கஷ்டங்களை வரவழைச்சிருக்கோமா? தியாகம்னு நினைக்கிறப்ப எனக்கு இயேசு கிறிஸ்துனுடைய தியாகம் தான் ஞாபகத்துக்கு வருது. அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க சிலுவை மரணத்தை ஏற்றுக்கிட்டாரு.
அது எத்தகைய பெரிய தியாகம். நம்ம ஃபுல் ஹியூமனிட்டி மேன்கைண்டுக்கே அது வந்து ஒரு ரட்சிப்பை பெற்று தந்தது. அதுதான் தியாகம். அந்த தியாகம்தான் இந்த எல்லாத்த விட மிகப்பெரிய தியாகம், யாராலையும் செய்ய முடியாத தியாகம். நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம வந்து உயிரை விடலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக, ரிலேட்டிவ்ஸுக்காக நம்ம செய்யலாம், அது கூட செய்ய மாட்டோம், அதை கூட செய்யலாம். ஆனால் பாவிகளுக்காகவும் அவர் அதை செஞ்சார். அதை தான் அப்படிப்பட்ட பெரிய வார்த்தையை நம்ம சின்ன விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பேரண்ட்ஸாக இருந்துட்டு பேரண்ட்ஸுக்குரிய கடமைகளை செய்யாமல் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு தங்களுக்குன்னு எதுவுமே இல்லாமல் பிள்ளைகிட்ட எல்லாம் கொடுத்துட்டு நாளைக்கு பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கிறத நிச்சயமாக தியாகமே இல்லை. கொஞ்சம் நம்ம வந்து விவேகத்தோட நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமா அந்த காலத்தில் இருக்குது. நமக்கு எதுவுமே சொல்லுவாங்க, தனக்கு பின் தான் தானம். பிள்ளையானாலும் சரி, வாயும் வயிறும் வேற. நமக்கு அப்படி நம்ம என்ன வச்சிருக்கிறோம், அதுக்கு அடுத்தது தான் பிள்ளைகளை நாம் நினைக்கணும். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்கலாம், அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் செய்கிறது சரியா? உங்கள் பிள்ளைகளை பொறுப்போடு வளர்க்குறீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிற நிலவரம், உங்கள் பண விவரம் எல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு தெரியுமா? சொல்லி வளருங்க. இப்போ நீங்கள் ஒரு பண்டிகைக்கு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பட்ஜெட் போடுங்க. இன்றைக்கி நீ வந்து ஒரு 1000 ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடு, அல்லது உங்கள்கிட்ட நிறையா பணம் இருக்குது அப்படின்னா சரி ஒரு 2000 ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடு. எதுனாலும் சரி, நிறையா இருக்குதோ குறையா இருக்குதோ that doesn't matter. பிள்ளைங்களுக்கு பட்ஜெட் வாழ்க்கையை சொல்லி கொடுங்க. 2000க்குள்ளே நீ ஒரு ட்ரெஸ் வாங்கு. அப்போ அந்த பையனுக்கு 2000க்கு மேலே வாங்க ஆசை இருக்கும், ஆனால் அவன் தன்னைத்தானே அந்த இடத்துல கட்டுப்படுத்திக்கிறான். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட பணம் இதுதான், இதுக்குள்ளே நம்ம வாங்கணும். அப்போ நீங்கள் உடனே சரி பரவாயில்லப்பா நீ ஆசைப்பட்டினா வாங்கு அப்படி சொல்லாதீங்க. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வாழணும், இதுக்குள்ளே தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் கொண்டு வாங்க. அதே மாதிரி அடுத்த பிள்ளைங்களை பார்த்து அதை கேட்கும் பொழுது அதை ரொம்ப என்கரேஜ் பண்ணாதீங்க. அந்த பிள்ளைகள் வச்சுருக்கதெல்லாம் நம்ம பிள்ளை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது உங்கள் பிள்ளைகளை இன்னும் கெடுக்கிறது. நம்மளுடைய தகுதிக்கு, நம்மளுடைய குடும்பத்துக்கு இது போதும், அதை புரிஞ்சு கொள்ள வையுங்க. அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எதிர்பார்த்து நீங்கள் வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன வயசுலே சொல்லி வளருங்க. நீ எனக்கு செய்யணும், நீ எனக்கு செய்யணும்னு சொல்லி வளருங்க. இல்லை நீங்கள் எதிர்பார்க்கலை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு சேமிப்பை வச்சுக்கோங்க. எதுலேயுமே நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏமாற்றத்தை தான் நம்ம வந்து சந்திப்போம். அதனால் நம்ம ரொம்ப கவனமாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது இருக்கிறது. பிள்ளைங்க வந்து சின்ன வயசில் நம்ம எதை சொன்னாலும் கேட்பாங்க, அது அவங்க மனசில் பதிஞ்சிரும்.
இது நம்ம குடும்பம், நம்ம கல்ச்சர் இப்படி தான், நம்ம வீட்டு பழக்க வழக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி வளருங்க. நம்ம வீட்டில் அம்மா அப்பாக்களுக்கு நம்ம செய்யணும். பாரு, நான் நம்ம தாத்தா பாட்டிக்கு செய்கிறேன், அதை மாதிரி நீ எனக்கு செய்யணும் அப்படி சொல்லி வளருங்க. பாரு, நான் பொறுப்போடு இருக்கிறேன், அந்த மாதிரி நீ பொறுப்போடு இருக்கணும்னு சொல்லி வளருங்க. சின்ன வயசில் நான் இதெல்லாம் எங்கள் வீட்டில் செஞ்சேன், நீ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வளருங்க. அக்கா தங்கச்சியை பார்க்குற பொறுப்பு உனக்கு இருக்குப்பா, நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி வளருங்க. சின்ன வயசுலேயே நம்ம சொல்லி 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 வளர்க்குறப்ப அடுத்த வீட்டை பிள்ளைய பார்க்காது, ஓஹோ நம்ம குடும்பத்தில் நம்ம இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பிள்ளைகள் பொறுப்பாக வளரும். எல்லாவற்றுக்கும் மேலே பிள்ளைங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி வளருங்க. தினமும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணணும். நல்ல ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழணும். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கக்கூடாது. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. அடுத்த உலகத்துக்காக இப்போ நம்ம தயார்படுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் புரிய வைங்க. வீணான ஆசைகள் மேலே பிள்ளைகள் விழமாட்டாங்க. அதனால் கருத்தோட பொறுப்போட ஒரு நல்ல பொறுப்புள்ள பிரஜைகளை உருவாக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. அதை நம்ம உண்மையும் உத்தமமாக செய்யணும். ஏதோ தியாகம் பண்ணுறோம், ஏதோ தியாகம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நமக்கு தேவையானதெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை கெடுக்கக்கூடாது நாம். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க தோழியரே. சரி தோழியரே, அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
எங்க நிகழ்ச்சிகளை தவறாம பாத்துக்கிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியில நீங்களும் பங்கு பெற விரும்புறீங்களா? கதை எழுதி கொடுக்கலாம், உங்க வாழ்க்கையில நடந்த கதைகளை சொல்லலாம், கலந்துரையாடலுக்கு வரலாம், போட்டோ ஷூட் எடுக்கலாம். உங்க திறமைய ஆண்டவருக்கு பயன்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு இது. பல பேர் இதனால பயனடைவாங்க. உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Okay friends, bye.